ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது மத்தேயு 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 19, 20 பார்த்தீங்கன்னா, பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், அங்கே வந்து பூச்சியும் திருடர்களும் கன்னமிடுவார்கள், கன்னமிடுவார்கள்னா திருடிட்டு போயிடுவாங்க. இங்கே வந்து சேர்த்து வைக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? பரலோகத்தில் சேர்த்து வைங்க, அங்கே பூச்சி அரிப்பதும் இல்லை, திருடர்கள் கொள்ளையிடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 19, 20 இந்த வசனம் தான். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் நாம் இருக்க போகிறது நிரந்தரமான காரியமே இல்லை. இது நம்மளுக்கு வாடகை வீடு மாதிரி தான். என்ன தான் சொத்து சேர்த்து வச்சாலும் இது நம்மளுக்கு வாடகை வீடு தான். நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு மண்ணால் செய்யப்பட்ட நாம் மண்ணுக்கே திரும்புகிறப்போ ஒரு துளி நகையோ பொருளோ பொண்ணோ எதுவுமே எடுத்துன்னு போக மாட்டோம். அப்படி தானே குட்டீஸ்? நம்ம எல்லாருக்குமே சொல்ல கேட்டிருக்கோம். இப்படி தான் பாருங்கள், பைபிளில் ஒருத்தர் என்ன பண்ணார், நிறைய நிலங்கள்லேருந்து நெல்லெல்லாம் நிறைய குவிச்சு பல மக்கள்கிட்ட இருந்து பயிர் செய்து அந்த நெல் விதைகளெல்லாம் அவர் வீட்டில் சேர்த்து வச்சார். அவர் நிறைய மூட்டைங்கள்லாம் சேர்த்து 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 வைக்க இடமே இல்லாமல் போயிடுச்சு அவர் வீட்டுக்குள்ளே. அவர் யோசிச்சார், நம்ம தேவையான தானியங்கள் நிறைய இருக்குது, நம்ம எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் நமக்கு தேவையான தானியங்கள் நம்ம சேர்த்தாச்சு, இனிமேல் நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார் பிள்ளைங்களா. அப்புறம் இன்னும் அவர் சேர்த்துட்டே இருக்கப்போ அதை வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அந்த வீட்டை இன்னும் கொஞ்சம் பெருசாக கட்டி அதில் அநேக தானிய மூட்டைகளை சேர்த்து வச்சார். அவருக்கு இப்போ ரொம்ப சந்தோஷம், எதை பற்றியுமே கவலை இல்லை. பாரு பிள்ளைங்களா, அவருக்கு தெரியாது. உடனே அவர் மனசாட்சிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஆண்டவர் அந்த இரவு நேரத்தில் அந்த பணக்காரனை பார்த்து கேட்குறார். அவர் என்ன பண்ணியிருக்கலாம் தெரியுமா? நெல் மூட்டைகளை ஏழைகளுக்கு பாதி பாதியாக கொடுத்து அநேக உணவில்லாதவர்களுக்கு அந்த நெல்லெல்லாம் கொடுத்து போதுமான அளவு அவருக்கு தேவையானதை மட்டும் எடுத்து வச்சிருக்கலாம். ஆனால் அவர் பேராசையால், உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பேராசையால் அவர் என்ன பண்ணார், தானியங்களை அவர் கிடங்களை சேர்த்து வச்சார். பாரு பிள்ளைங்களா, ஆண்டவர் அன்னைக்கு நைட்டு பேசுகிறார், இங்கே பாருப்பா, இன்னைக்கு நைட்டே உன்னுடைய உயிரை நான் எடுத்துட்டேன், இல்லை உன் உயிர் போயிடுச்சுன்னா இவ்வளோ சேர்த்து வச்சிருக்க தானியங்களை யார் ஆள முடியும், யாருக்கு நீ விட்டு செல்கிறாய் அப்படின்னு கடவுள் கேட்குறாரு. பாரு பிள்ளைங்களா, அது உண்மைதானே? நாம் உயிருக்காக போராட வேண்டியதில்லை, ஒரு செகண்டு தான். அப்படி மூச்சு நின்ன உடனே நம்ம ஆன்மா நம்மளை விட்டு பிரியிறப்போ நம்மக்கிட்ட உடல் மட்டும்தான் இருக்குது, ஒரு ட்ரெஸ்ஸு கூட இருக்காது. ஆண்டவர் அப்புறம் அது போயிட்ட பேர் அது ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஆண்டவருடைய இப்போ ராஜ்யத்தில் நம்ம பிரவேசிக்கிறப்போ எப்படி பிரவேசிக்கணும்? நாம் அவரோட ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறப்போ அவர் புண்ணியம் பண்ண மக்களை நம்ம பிரவேசிக்கணும். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டி.